தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் தமிழ்நாடு அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் நலச்சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பட்டுக்கோட்டை அய்யனார் கோவிலில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு சங்கத்தின் மாநில துணைச் செயலாளர் சந்தோஷ் தலைமை வகித்தார். தஞ்சை மண்டல மற்றும் மாவட்ட தலைவர் அழகிரி பாலகுமார், மாவட்ட செயலாளர் ராக்கின் ராஜ், மாவட்ட பொருளாளர் அறிவழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் முன்னதாக பட்டுக்கோட்டை நகர தலைவர் கணபதி அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்தில் பட்டுக்கோட்டை நகர கவுரவ தலைவர், தலைவர், புதிய பொறுப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் கூட்டத்தில் உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்தும், நலவாரியத்தில் இணைவது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டது. கூட்டத்தில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் திருவையாறு ஒன்றிய இணைச் செயலாளர் சுரேஷ் நன்றி கூறினார்.
மாவட்ட பொருளாளர் அறிவழகன்.
முன்னாடி
பொருளாளர்.
பட்டுக்கோட்டை நகர துணைத் தலைவராக மரியாதைக்குரிய அண்ணன் கே அன்பழகன் அவர்கள் மாநில மாவட்ட நிர்வாகிகளால் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர்களுக்கு மாநில துணைச் செயலாளர் சந்தோஷ் அவர்கள் மரியாதை செலுத்துவார்.
நான் இது மேலும் வளர்ந்து நான் இன்னும் பெரிய பதவிக்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறேன்.
பொன்னாடையை போற்றி.
ஆ.